Paisa tomorrow dot in ஆன்லைனில் வந்து நீங்கள் எப்படி எப்படிலாம் வந்து காசு ஏர்ன் பண்ணலாம், எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் எப்படி நீங்கள் காசு ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத வந்து இந்த வெப்சைட்டில் வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போயிட்டு மறக்காமல் செக் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Paisa tomorrow dot in.
நம்ம சேனல்ல வந்து இதுக்கு முன்னாடி ஜாதியோட விழிப்புணர்வை பத்தி சென்னையில் இருக்க இளைஞர்கள்ட்ட வந்து நம்ம கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருந்தோம். அதுல வந்து பெரும்பாலான இளைஞர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜாதியில வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றதா வந்து பெரும்பாலான இளைஞர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நிறைய பேர் அதில் கமெண்ட் என்ன பண்ணியிருந்தீங்கன்னா, இங்க சென்னையில கேட்டு என்ன பிரயோஜனம், நீங்க போயிட்டு கிராமத்து சைட்ல கேளுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக வந்து பண்ருட்டி பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்க இருக்க வந்து சராசரி மக்கள் வந்து எப்படி இதை பாக்குறாங்க அப்படின்றத வந்து அவங்கள்ட்ட கேட்கலாம். அவங்களோட ஜாதி என்ன அப்படின்றது நம்ம நேரடியாக அவங்கள்ட்ட கேட்க முடியாது, ஏன்னா இது கிராமம் அப்படின்றதுனால. மற்றபடி வந்து அவங்க ஜாதியை வந்து ஆதரிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத வந்து அவங்கள்ட்ட கேட்கலாம். இப்போ ஜாதியால வந்து மக்களை பிரிக்கிறாங்க, இதை வந்து நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? சில பேர் வந்து கரெக்டுன்றாங்க, சில பேர் தப்புங்கிறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், ஜாதி வந்து ஜாதியால பிரிக்கலாம், பணத்தால பிரிச்சுக்கிறாங்க.
ஜாதி இருக்கணும்.
சாதி இருக்கக்கூடாது. சாதி இருந்தாக்க சாதி சார்ந்த வந்து கவர்மெண்ட்டே கேட்குது. ஆனால் வந்து அது அடிப்படை வந்து சாதி இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா கவர்மெண்ட்டே இருக்கும்போது நாங்கள் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
சாதி இருக்கிறது வந்து இருக்கலாம், ஆனால் பட் இருந்தாலும் வந்து விதிமுறை மாறக்கூடாது.
ஜாதிங்கிறது எல்லாம் ஒரே இனம் தான், மக்கள் தான். நம்ம இதுதான் தவிர சொல்லிக்கிறது தவிர ஜாதிங்கிறது ஒன்று தான், மனித ஜாதி தான், அதுக்காக வேற்று ஜாதி கிடையாது.
இல்லை, ஜாதி இருக்கணும்.
என்னுடைய விருப்பம் வந்து ஜாதி ஜாதியாக இருக்கணும். ஜாதி இல்லைன்னா மக்கள் வாழ முடியாது, ஒழுங்காக வாழ முடியாது.
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு தமிழ் ஜாதி மட்டும்தான்.
நான் ஜாதியால் வந்து கரெக்டுன்னு தான் சொல்கிறேன்.
நம்ம ஜா அடுத்தவங்கள ஒடுக்கி மேலே வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நினச்சா ஜா அந்த ஜாதி வந்து எப்பயுமே தீராது.
சாதி இருக்கக்கூடாது. சாதி இருந்தாக்க சாதி சார்ந்த வந்து கவர்மெண்ட்டே கேட்குது. ஆனால் வந்து அது அடிப்படை வந்து சாதி இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா கவர்மெண்ட்டே இருக்கும்போது நாங்கள் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
சரி, இப்போ இதனால வந்து நிறைய பேர் வந்து கொலை பண்றாங்க, அந்த மாதிரிலாம் நடக்குது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கொலை நடக்குது, அவங்க உரிமை வந்து அவங்க வந்து விட்டு கொடுக்க பண்ணுறாங்க. சாதி என்ன பண்ண, ஜாதினாக்க என்னுடைய உரிமையை விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்க மாட்டேறாங்க. அந்த வெறியாக போட்டது அவங்க கொலை பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அந்த வெறியா அப்புறம் ஒரு வன்முறை சண்டை நடக்குது.
அதான், இது வந்து நீங்க கரெக்டுன்னு பாக்குறீங்களா இல்லை தப்புன்னு பாக்குறீங்களா?
தப்பு தான் நடக்குது. அது கவர்மெண்ட்டு தான் அதை உதவி ஆதரிக்குது. அதை கவர்மெண்ட்டை வந்து மாற்றம் பண்ணணும். சாதின்னு சொல்லுமே அந்த சாதி சார்ந்தே இருக்கணும். பொருள் இப்போ ஸ்கூலுக்கு போனாலும் காலேஜ் போனாலும் வந்து சாதி சேர்ந்துக்கிறாங்க. இப்போ எதுக்கு நம்ம தாலுகா போனாலும் சாதி சேர்ந்துக்கிறாங்க. அது இருக்கும்போது எப்படி நம்ம சாதி இல்லைன்னு சொல்ல முடியும்?
என்னுடைய விருப்பம் வந்து ஜாதி ஜாதியாக இருக்கணும். ஜாதி இல்லைன்னா மக்கள் வாழ முடியாது, ஒழுங்காக வாழ முடியாது. அதுதான் என்னுடைய.
ஓகே, இல்லை இதனால வந்து என்னென்னா நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது, சில பேர் வந்து கலவரம் அந்த மாதிரிலாம் நடக்குது. இதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
அது ஆணவ கொலைன்னு சொல்ல முடியாது இல்லை. ஜாதி இருக்கும்போது ஜாதிக்கே தேவையில்லாமல் ஒரு தூண்டுதல் பேரில் நடக்கிறது தான் அந்த கொலை. அது வந்து இதுன்னு சொல்ல முடியாது இல்லை.
இது வந்து மற்றவங்க பண்ணுற தப்பால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
கண்டிப்பாக ஜாதின்னா ஜாதியாக இருக்கணும். தேவையில்லாத தேவையில்லாத ஒரு கிட்ட வந்து போதுன்னா கண்டிப்பாக அது கொலை தான். அப்படிங்கும்போது அது ஆணவ கொலைன்னு சொல்ல முடியாது இல்லை. அது தன்னுடைய ஜாதிக்காக ஆணவ கொலைன்னு சொல்ல வேண்டியது.
நான் ஜாதியால வந்து கரெக்டுன்னு தான் சொல்கிறேன். அடுத்த மாநிலத்தில் வந்து எல்லாமே ஜாதி கட்சி தான் ஆளுது. எந்த மாநிலத்தில் எந்த பெரும்பான்மை மக்கள் இருக்காங்களோ அவங்க தான் அந்த மாநிலத்தை ஆள்றாங்க. இங்கே வந்து வந்து அதிகம். ஏன் ஆளக்கூடாது? ஆ, ஏற்றோருக்கும் தோற்றோருக்கும் ஏன் கொடி பிடிக்கணும்? அவன் அவன் ஜாதிக்கு பிடிக்க வேண்டியதானே. இங்கே எல்லாமே ஜாதி தான். யாரு ஜாதி இல்லைன்னு சொல்றான்? நாங்க ஜாதி இல்லை அப்படின்னு யார் சொல்றா? எல்லாமே இங்கேயும் ஜாதி தான். ஒவ்வொரு தலைவரை வச்சீங்கன்னா அவனுடைய அடிப்படையில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்காங்க. ஜாதி எல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜாதி ஜாதியோட வாழ்ந்தா அவன் மானத்தோட வாழ முடியும். இல்லைன்னா அவன் மானம் கெட்டு போவான், அவ்வளவுதான்.
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு தமிழ் ஜாதி மட்டும்தான். அதில் ஜாதியை வந்து தொழில் ரீதியாக தான் வந்து ஒன்று வந்து பிரிக்கப்பட்டிருக்க ஒழிய மற்றபடி நம்ம அந்த ஜாதி அடிப்படையில் பிரிவினை பார்க்கறதே எனக்கு ஏற்றுக்க மாட்டேன். நான் எல்லாரும் வந்து ஒரே மனித இனம் தான், தமிழ் ஜாதி, அவ்வளோதான். மற்றபடி அதுவும் போ முன்னாடி அந்த காலகட்டத்தில் வேணால் அந்த மாதிரி அடிமைப்படுத்துறது போக்குவரத்து இருந்திருக்கலாம். இப்போ யாரும் அப்படி இல்லை. ஏன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க, யாரையும் யாரையும் பேஸ் பண்ணிலாம் இல்லை. அவங்க வந்து பக்கத்தில் நெய்வேலி இருக்குது, அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. தொழில் ரீதியாக அவங்க தாழ்த்தப்பட்டவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, இவங்க வேலையை யாரும் அந்த மாதிரி அந்த கொத்தடிமையாக போக்குவரத்து, அது போல் வந்து நீ எனக்கு வேலை செஞ்சு தான் ஆகணும்னு அடிமைப்படுத்துறத யாரையும் வந்து யாரையும் பேஸ் பண்ணி இல்லை. அவங்க ரீதியாக அவங்க போயிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத வந்து முன்னுக்கு வர்றன்ற பேரில் வந்து மேல் ஜாதியை வந்து பெண்களை கல்யாணம் பண்ணணும் போகணும், அதெல்லாம் தேவை கிடையாது. நான் என்ன என்னை பொறுத்தவரை என்ன சொல்கிறேன், அவங்க முன்னுக்கு வரணும். எப்படி வரணும் அப்படின்னா அவங்க படிச்சு நல்ல உயர் உயர்ந்த வேலைக்கு போகணும். அந்த ரீதியில வந்து நம்ம போகணும். மொழி அவங்க வந்து நம்ம வீட்டில் சாப்பிடணும், நாம வந்து அவங்க வீட்டில் போய் அப்படி ஒரு சம்மதனம் தான் வரணும். மொழி ஒரு பொண்ணு கட்டுறதுனாலே பொண்ணு பண்றதுனால மட்டுமே ஒன்றும் ஆயிட போறது கிடையாது.
சார், ஜாதி வந்து ஜாதியால பிரிக்கலாம், பணத்தால பிரிச்சுக்கிறாங்க. இப்போ வந்து கீழ்ப்பட்ட ஜாதி வந்து ரொம்ப வறுமையில் இருக்காங்க. இப்போ மேல் தட்டு ஜாதியெல்லாம் நல்லா பணக்காரனா இருக்காங்க. கீழ் ஜாதிக்காரன் என்ன பண்றான், மேல் ப பணக்காரனை பார்த்து காதலிச்சு அது பாதியிலே கை விட்டுறான். ரொம்ப கொடுமையா இருக்கு அவன் பண்ற போல. ஏன்னா அவன் வந்து எய்மே அவன் எய்மே நம்ம வந்து சீக்கிரமா பணக்காரன் ஒரு எய்ம்ல தான் இருக்கான். அதனால அந்த ஜாதி அடிப்படை வச்சு அவங்களாம் அந்த மாதிரி பிரிச்சுட்டு இருக்காங்க. அதுதான் ஜாதி, வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் ஜாதியும் ஒன்று தான்.
இல்லை, இதனால வந்து நிறைய கொலைகள் நடக்குது, கலவரம் இந்த மாதிரிலாம் நடக்குது. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா சார், அவங்கவுங்க ஜாதின்ற போது அது அந்த காலத்திலே பிரிச்சு வச்சிருக்காங்க ஜாதியை. அவங்கவுங்களுக்கும் ஒரு ஒரு வீரத்தோட இருக்காங்க. அவங்க வந்து ஜாதிக்கார மேல் தர ஜாதி போது அவன் குடும்பத்தை கெடுக்கும் போது அவனுக்கு ரொம்ப ஆதங்கம் அதிகமாக தான் வருது. அதனால என்ன பண்ணணும்னா நம்ம தேவையில்லாத அந்த வந்து மேல் ஜாதிக்காரன், அதாவது அதிகமாக சம்பாதிக்க பணம் இருக்கிற ஜாதிக்காரனை பார்த்து தான் காதலிக்க சொல்கிறான், லவ் பண்ண சொல்கிறான். அந்த மாதிரி கண்டிஷன் கொண்டு வரானுங்க. அதை வந்து எல்லாமே நடுத்தரமாக நிறுத்தினா எந்த பிரச்சனையும் வராது. ஜாதிகள் ஒன்றா இருக்கலாம்.
இல்லை, ஜாதி இருக்கணும் தான். ஏன்னா வந்து எல்லாம் வந்து இந்த எல்லாம் வந்து ஒரு மாதிரி பேசுறது, அது மாதிரி பேச தூண்டில் ஃபேஸ்புக்கில் விடுறது, அது எல்லாமே ஒரு மாதிரி க- எல்லாருமே தான் இருக்கும். அந்த வெறித்தனம் எல்லாருக்குமே வரும் தான். ஜாதி பற்றி பேசாதீங்க யாராக இருந்தாலும். எதா இருந்தாலும் ஜாதி அந்த ஜாதி இந்த ஜாதின்னு பேசணும். எல்லாருக்கும் ஒரு ஜா ஜாதி இருக்குது, அதை பற்றி யாரும் பேச வேணாம்.
சரி, இல்லை இப்போ இதனால வந்து நிறைய பேர் வந்து ஆணவ கொலை பண்றாங்க, இல்லை பொண்ணு இப்போ ஓடி போயிடுச்சு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நடக்கும் தான், கண்டிப்பாக அது பண்ணுவோம் தான். அந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக பண்ணுவோம். ஜாதின்னு எல்லாருக்கும் இருக்குது கண்டிப்பாக.
இல்லை இப்போ இந்த மாதிரி வந்து நடக்கிறது வந்து சரிதான்றீங்களா?
ஆ, சரிதான், அதில் தப்பே சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக செய்யலாம் அந்த மாதிரி.
ஜாதிங்கிறது வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அது வந்து இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஜாதி இருக்கணும்.
இப்போ இதனால வந்து நிறைய பேர் வந்து கொலை பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கொலை பண்ணுறாங்கன்னா இப்போ யூடியூப்பில் ஒரு தப்பாக பேசுறது போகிறது அந்த மாதிரிலாம் இல்லாத இருந்தால் யாராக இருந்தாலும் ஜாதியை பற்றி ஒருத்தவங்க பேசக்கூடாது. பேசலன்னா அந்த மாதிரி பிரச்சனை நடக்காது. அதுதான்.
இதனால வந்து நிறைய பேர் வந்து கொலை பண்றாங்க, இந்த ஆணவ கொலை அதெல்லாம் நடக்குது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி நான் கோபத்தினோட தன்மையில் சில பேர் அது மாதிரி பண்ணிடுறாங்க. இருந்தாலும் வந்து சட்டம் இருக்கு, சட்டத்தின் பிரகாரம் செய்யணும். சட்டத்தின் பிரகாரம் செய்யும் போது கோபங்கள் வரும்போது வெட்டிடுறாங்க, செஞ்சிடறாங்க. இதனால வந்து சட்ட சட்டப்படி தான் செய்யணும். இது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
இல்லை இது உங்க பார்வையில வந்து இது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து மக்கள் மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்களா?
மாத்து சட்டம்ன்றது சட்டத்துக்கு புறம்பா வந்து பெருங்களுக்கு, அதாவது வந்து ஜாதி ஒற்றுமையில வந்து எப்படி எதை செய்யணுமோ அதை வந்து கரெக்டாக ஜாதிப்படி கரெக்டாக செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அது வந்து சட்டத்துக்கு விரோதமாக தான் இருக்கும், சமூகத்துக்கு விரோதமாக இருக்கும். இது வந்து சமூகத்துக்கு விரோதமாக செய்யக்கூடாது.
ஜாதிங்கிறது எல்லாம் ஒரே இனம் தான். மக்கள் தான் நம்ம இதுதான் தவிர சொல்லிக்கிறோம் தவிர ஜாதிங்கிறது ஒன்று தான், மனித ஜாதி தான். அதுக்காக வேத்து ஜாதி கிடையாது. எல்லாம் ஒன்றா தான் இருக்கணும். ஒன்றா இருந்தால் தான் நல்லது, நாட்டுக்கு நல்லது. வேற்று வேற்றுமையாக போனோம்னா நாட்டுக்கு நல்லது இல்லை. அவ்வளோதான் என்னோட கருத்து.
சரி, இப்போ இல்லை இதனால வந்து நிறைய பேர் வந்து கொலை பண்றாங்க, ஆணவ கொலை அதெல்லாம் நடக்குது.
இது வந்து அவங்களுடைய விருப்பம். அது பண ஆசை, காசி ஆசை, பல அரசியல் காழ்ப்பு உணர்ச்சி, அதை மாதிரி விஷயத்தை செய்வாங்க. அதுக்காக வந்து ஜாதி வெறிக்காக செய்யக்கூடாது. அது செய்யக்கூடாது, செய்யறது தப்பு. அதான் என்னுடைய இது நோக்கமே.
ஆணவ கொலைன்னா அவங்க மூளை செலவு பண்ணி தான் அவங்க காதலிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வேலை இல்லைன்னா அவங்கவுங்க வேலையை பார்த்து காதல்னா தனியாக வரணும். இதுக்காக அவங்க மெனக்கிட்டு வந்து ஒரு பேண்ட்டு ஒரு சட்டை கிடச்சுன்னா போதும், அதுக்கு வந்து காதலிக்கிறாங்க. அது தவறான செயல். குறிக்கோளோட காதலிக்கக்கூடாது, யதார்த்தமாக வரணும்.
இதை வந்து இப்போ நீங்க இது வந்து கரெக்டுங்கிறீங்களா தப்புன்றீங்களா?
யதார்த்தமாக வர்ற காதல் கரெக்டு.
குறிக்கோளோட வர்றது காதல் தப்பு.
இப்போ சராசரி மக்கள் பேசினதை வந்து நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இது கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இங்கே இருக்க யாருமே வந்து அவங்களோட ஜாதியை வந்து விட்டு கொடுக்கறதா இல்லை, அதோட அடையாளத்தையும் வந்து அவங்க விட்டு கொடுக்கறதா இல்லை. இது எல்லாமே வந்து அவங்க கரெக்டு அப்படின்றதான் வந்து பெரும்பாலோட மக்களோட கருத்தாக இருக்குது. இது எப்போ மாறும் அப்படின்றது தெரியல. மேபி வந்து அடுத்த தலைமுறைகள் வந்து இது மூலயமா, இந்த ஜாதி மூலயமா இல்லாமல் அதுலேருந்து வெளியில் வந்தாங்கன்னா மாறலாம். அதுவும் இந்த மாதிரி கிராமத்து சைடில் வந்து இந்த மக்கள் வந்து மாறுறது ரொம்ப கஷ்டம். சரி, இதை பற்றி வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Paisa tomorrow dot in ஆன்லைனில் வந்து நீங்கள் எப்படி எப்படிலாம் வந்து காசு ஏர்ன் பண்ணலாம், எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் எப்படி நீங்கள் காசு ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத வந்து இந்த வெப்சைட்டில் வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போயிட்டு மறக்காமல் செக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Paisa tomorrow dot in.